Jimmy, அட இந்த பொண்ணு எங்க போயிட்ட? அட என்ன பண்ணிட்டு இருக்கா ஜிம்மிங்க?
மாமா மழை வர மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, இங்கே பாய் போட்டுடுறேன். நீங்க போய் எல்லாருக்கும் பக்கோடா செஞ்சுட்டு வந்துருங்க சூடா. அதுக்கப்புறம் நானும் பூரியும் செஞ்சுடுறேன்.
ஜிம்மி மேல தார்பால் மாதிரி ஏதாவது போட்டு கட்டுங்க, இல்லனா அண்ணாக்கோ அப்பாக்கோ சொல்லு, சரியா?
ஆமாமா மழை வந்துடுச்சு, நீங்க போங்க. அப்பா அண்ணா தயவு செய்து வந்து இங்க தார்பால் கட்டுங்க. நானும் அம்மாவும் ரெடி பண்ற சாப்பாடு.
ஆ சொல்லியிருக்கல, சொரு மூட்டை வெளியே துரத்திட்டாங்கன்னு.
நான் கிச்சனு போய் அம்மாக்கு தார்பால் கட்டுறதுல ஹெல்ப் பண்றேன். நீ தார்பால் கட்டிடு என் செல்லம் அண்ணா.
ஆ மழையில் உட்காந்து சாப்பாடு சாப்பிட்றவங்களா? அண்ணனா கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசணும். நீ என்ன சொல்ற?
கடூஸ் அண்ணா. ம். <laughs>
என்ன கடூசா, நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
அப்பா.
நாளைக்கு நீ கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டினா இந்த மாதிரிலாம் உன்னை தொந்தரவு பண்றதுக்கு யார் இருக்காங்க? இப்போதான் அண்ணா இருக்கா, அந்த மாதிரி தொந்தரவு பண்ணிட்டு இருக்கான். மழை விட்டதுக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது எங்கே உட்காந்து சாப்பிட முடியும்? அதெல்லாம் உங்களுக்கே தெரியும் இல்லையா? அடா, இப்போ மழையில் உட்காந்து சாப்பிட சொன்னா எப்படி சாப்பிட முடியும்? மழை விட்டதுக்கு அப்புறம் நம்ம எல்லாமே ஒன்றாவே சாப்பிடலாம்.
அட அண்ணா, அது கண்டிப்பா நடக்காது. நான் கல்யாணம் பண்ணிட்டு போற வீட்ல கூட நாங்க வெளியே தான் உட்காந்து சாப்பிடுவோம்.
நான் ஆஃபீஸ் கிளம்புறேன், டிஃபன் பேக் பண்ணி வை.
சரிங்க. இங்க பாருங்க, மழை வர மாதிரி இருக்கு, பக்கோடா பண்ணவா?
இல்லை, அது ரொம்பவே ஹெவி ஆகிடும். இந்த மழை வரதுலாம் என்ன பெரிய விஷயமா? ஒவ்வொரு வருஷமும் வந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த மழை வந்தால் மட்டும் என்ன, நம்ம வேலை கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். போகிற வழியில டிராஃபிக் ரொம்ப அதிகமாக இருந்தால் என்ன பண்ணுறது? சாப்பிட ஏதாவது ஈஸியாக இருந்தால் அதை பேக் பண்ணி கொடு.
ஷிமி கல்யாணம் பண்ணி போயிட்ட பிறகு அவ ரொம்ப நாள் ஆன பிறகு கூட இப்படி மழை வந்தாலும் அவ உம்முன்னு இருப்பா. ஏன்னா மழையில அவளால உட்காந்து சாப்பிடவே முடியாது. ஏன்னா அவங்க வீட்டுல யாருக்குமே அது பிடிக்காது.
என்னம்மா ஜிம்மி இப்படி மாவு கரைச்சு வச்சிருக்க?
அத்தா இன்னும் இல்ல, அதாவது மழை வருது பக்கோடா செஞ்சு சாப்பிடலான்னு கேட்டேன். ஆனா அவரு வேணான்னுட்டாரு. சரி நீங்களும் சாப்பிடுறீங்களா? நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாம், நீங்களும் மாமாவும்.
அட இல்ல இல்ல, நாமெல்லாம் ஐஃபை குடும்பம் தெரியும்ல. இங்க பாரு, நம்ம பீட்சா பர்கர் இதெல்லாம் தான் சாப்பிடணும். தயவு செய்து அதை மறந்துடாத. நாங்க இதெல்லாம் சாப்பிட மாட்டோம். இங்க பாரு, நாங்க இதெல்லாம் தான் சாப்பிடுவோம். நீ கூட அதை பழகிக்கோ. ஒருவேளை உனக்கு சாப்பிடணும்னு இருந்துச்சுன்னா செஞ்சு சாப்பிட்டுக்கோ. அதுக்கப்புறம் வேலைக்காரிச்சி வரால, அவளுக்கு சொல்ல, அவ செஞ்சு கொடுத்துருவா. உங்க மாமா கூட ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போயிருக்காரு, நீ பத்திரமா பார்த்து வீட்டுல இருந்துக்கோ.
ஜிம்மிக்கு ரொம்பவே கவலையா இருக்கு. மழை வந்தாலும் சந்தோஷம் இல்ல. அதுக்குள்ள அந்த வீட்டு வேலைக்காரங்க வராங்க. அவங்க கவலையா இருக்கிறத பார்த்து,
அட என்ன மழைமா, ஒன்னும் முடியல. அட மருமகராணி, என்ன பக்கோடா பண்ணலையா?
யாருக்காக செய்யட்டும் சொல்லு? அட ஏன் உங்களுக்காக செஞ்சுங்க?
ஒரு வேலை பண்ணுங்க, நம்ம ரெண்டு பேருக்காக செய்யுங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடலாம். ஐயோ அம்மா, நான் இந்த வீட்டு வேலைக்காரி அம்மா. விமலாக்கா, நான் உன்னை அக்கான்னு கூப்பிட்டேன். அதுக்கு அர்த்தம் நீ என்னோட அக்கான்னு தான், சரியா? நான் சொன்னதா பண்ணுங்க.
ஜிம்மி சொல்றதை கேட்டு அவங்களுக்கு கண்ணுல தண்ணியே வந்துடுது. அதுக்கப்புறம் அவங்க சேர்ந்து பக்கோடா செய்யறாங்க. கொஞ்சம் பக்கோடாவை எடுத்து தட்டுல வச்சு அவங்க அவங்க அம்மாக்கு போட்டோ எடுத்து அவங்க அம்மாக்கு அனுப்புறாங்க. அனுப்புறதுக்கு முன்னாடி கேப்ஷன்ல எழுதுறாங்க, பாத்தீங்களாமா என் மாமியார் வீட்டுல கூட மழையில நான் பக்கோடா சாப்பிட்டுட்டு இருக்கேன். அது பார்த்த உடனே அவங்க அம்மா கால் பண்றாங்க.
அடடா மகளே, நல்லா இருக்கியா? ஆஹா பத்தியா, மழையில நீ கூட பக்கோடா சாப்பிடுற பார்க்கவே வாய் ஊறுது. நான் நினைச்சேன் ஐயோ மழை வருது என் பொண்ணுல சாப்பிட்றாளோ இல்லையோ. ஆ நல்லா இருடா தங்கம்.
ஆமாமி, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நீங்க கூட பக்கோடா செஞ்சு வெளியே உட்காந்து சாப்பிடுங்க, மறந்துடாதீங்க. நான் இங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஓகே. ஜிம்மி அழுதுகிட்டு தான் இருந்தா. ஆனாலும் அவ வெளியே அம்மாக்கு சந்தோஷத்தை தான் காட்டுறா. அட்லீஸ்ட் அவங்க அம்மாவது அவ சந்தோஷமா இருக்கான்னு நினைப்பாங்கன்னு. அப்புறம் கொஞ்ச நாள் ஆயிட்ட பிறகு ஒரு நாள் சாயந்தரம்
சிம்மி, என் ஓனர் இன்னைக்கு வீட்டுக்கு வராரு. கல்யாணத்துக்கு வர முடியல, அதனால இன்னைக்கு வரலான்னு பிளான் பண்ணியிருக்காரு. அவர்கிட்ட நீ எதை பத்தியுமே பேச வேண்டாம், சரியா? அட சுனில், காலையில இருந்து லைட் வேற ரொம்பவே தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்வெர்டர் பேட்டரிக்கு என்னாச்சு? நான் கடைக்கு போனேன், கடை மூடி இருந்தது. நான் அவரோட கிராமத்துக்கு போய் பேசி கூட பார்த்தேன். மழை வந்துச்சுல்ல, அதனால தான் போயிடுச்சு. அதுக்கு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும்.
எல்லாரும் சாயந்தரத்துக்காக தயாராக்கிட்டு இருந்தாங்க. ஜிம்மி விமலா கூட சேர்ந்து சமையல் எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா கெஸ்ட் வரதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கரண்ட் போயிடும். பாத்தியா, கரண்ட் போயிடுச்சு, நான் தான் சொன்னேன்ல.
மழை வேற பெஞ்சுக்கிட்டு இருக்கு, இடியும் இடிச்சிட்டு இருக்கு, அதனால தான் மூடி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த டைம் தான் இப்படிலாம் நடக்கணுமா? பாசு அவங்க ஃபேமிலி வந்துட்டு இருக்காங்க.
கவலைப்படாதீங்க, இங்க வெளியே பால்கனில உட்கார வச்சு அதுக்கப்புறம் கேண்டில்ஸ், எமர்ஜென்சி லைட் கொடுத்து நம்ம டின்னர் கொடுத்துடலாம். எனது கேண்டில் எமர்ஜென்சி லைட்டா? என்ன பேசுற? இந்த வில்லேஜ்ல பண்றாங்களே இந்த மாதிரி வேலைங்களை இங்க பண்ணாத. இந்த மாதிரி மழையில உட்கார வச்சு கெஸ்ட்டுக்கு சாப்பாடு கொடுக்கலாமா? இது தயவு செய்து சொல்லிடாத மறுபடியும். அப்ப கரெக்டா டோர் பெல் ரிங் ஆகுது. அதுக்கப்புறமா சுனில் போய் அவங்க பாஸ் அவங்க welcome பண்றாங்க. பாஸ் அப்புறம் அவங்க வைஃப் அவங்க எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் கரண்ட் இல்லாததால ரொம்ப வேக்காடா இருக்கும். அதனால சுனில் கூட ஒரு மாதிரி இருக்கும். அதை பார்த்ததும் அவங்க மனைவி கொஞ்சம் தைரியமா இப்படின்னு அவங்க கிட்ட சொல்லிடுறாங்க. வினய் சார், ரீமா மேம், நாங்க சாப்பாடு எல்லாமே இங்க வெளியே பால்கனில அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஜிம்மி அப்படி சொன்னதும் சுனிலோட அப்பா அம்மா ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. எல்லாரும் ஒரு அடி அவளை முறைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப பாஸ் வைஃப் ரீமா சொல்றாங்க, அடவா பால்கனில, அது கூட இந்த மழையில. நிஜமா சின்னதுல இப்படிதான் நாங்க உட்கார்ந்து சாப்பிடுவோம். ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு தெரியுமா. இந்த பழைய காலத்தோட ஞாபகம் எல்லாமே வருது. என்னோட சைல்ட்ஹுட் நிஜமா அதனால ரொம்பவே என்ஜாய் பண்ணுவேன் நான். சின்னதுல நாங்க அப்படிதான் சாப்பிடுவோம்.
பரவாயில்ல, முற்றத்தில் உட்காரலாம். என் ஒய்ஃப் ரொம்ப உணர்ச்சி வசப்படுறவ.
சரியா சொன்னீங்க, அந்த பழைய நாட்கள் எல்லாம் ஞாபகம் வருது அப்படின்னு சொன்னதும் சுனிலோட அப்பா அம்மா ஷாக் ஆகுறாங்க. என்ன இந்த பொண்ணுக்கு கூட இப்படி வெளியே உட்காந்து சாப்பிடுறது பிடிக்குமா அப்படின்னு சொல்லி அவங்க தப்பா நினைக்காங்கன்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு பிடிச்சிருக்கிறதுனால இவங்களும் சரி அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. வெளியெல்லாம் அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிருக்கோம். நாம எல்லாரும் அங்கேயே உட்கார்ந்து மழை என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
வா, இது அற்புதம் சுனில். உங்க ஒய்ஃப் ரொம்பவே கிரியேட்டிவ். எங்களுக்கு எப்பவும் இந்த மாதிரி இடத்துக்கு போகிறதுக்கு அவ்வளோக்கா வாய்ப்பு கிடைக்கிறது இல்ல.
சுனில் அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலி கூட ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. அவங்க மருமக எப்படி ஃபட்டாஃபட்னு இவ்வளோ அரேஞ்ச் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாரும் உட்காரத்துக்கான அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கேண்டில்ஸ், எமர்ஜென்சி லைட்னு பண்ணி அவ்வளோ நல்லா இருந்தது. அது பார்த்து அந்த இடத்துல சாப்பிட கூட அவங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. சுனிலோட அப்பா அம்மா பாக்குறாங்க பாஸ், அதுக்கப்புறம் பாஸ் அவங்க மனைவி கூட ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுறாங்க. அவங்களுக்கு அது எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது கூட.
சுனில், சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பக்கோடா அது நிஜமா இன்னும் டேஸ்டாக இருந்தது தெரியுமா?
நிஜமா எல்லாமே ரொம்ப டேஸ்டியா இருக்கு. அதுவும் இந்த மழையில செமையா இருக்கு சூடா சாப்பிட. அதுவும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல செஞ்ச சாப்பாடு மாதிரி இருக்கு, வீட்டுல செஞ்சது மாதிரி இல்ல. அப்பப்பா, அதுவும் இந்த ஒரு பக்கோடா இருக்கு பாருங்க, இந்த லைட்ஸ்ல இந்த மழையில உட்காந்து சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமாம் மேடம், எனக்கு கூட மலையில் உட்காந்து சாப்பிட்றதுனா ரொம்பவே பிடிக்கும்.
ஜிம்மி செல்லம், நீயே உட்காந்து அவங்க கூட சாப்பிட்டுடுடா.
ஆ சரிங்கம்மா அப்படின்னு அவங்க சொன்னதும் ஜிம்மிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். ஜிம்மிக்கு என்ன சந்தோஷம்னா அவங்க அத்தை மாமாக்கு கூட இப்படி மழையில உட்கார்ந்து சாப்பிடுறது பிடிச்சு போயிருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறான். பாஸ் மற்றும் அவங்க ஃபேமிலி கூட சாப்பிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ஆனா ஜிம்மி வேணான்னு சொன்னா கூட அவங்க அத்தை மாமா எல்லாருமே எப்ப பார்த்தாலும் மழை வந்தா இப்படி சொல்லுவாங்க, ஜிம்மி மழை வருது, வெளியே பால்கனியில் போய் உட்கார்ந்து சாப்பிடலாம். அதை கேட்டது ஜிம்மியோட முகத்துல அவ்வளவு சந்தோஷம், கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்ததுல அந்த மாதிரி. ஓஃபோ அம்மா, அதனால தான் ஊருக்கு வர்றதே எனக்கு பிடிக்காது. இங்க பாருங்க, சரியா நெட்வொர்க்கும் இல்ல எதுவும் இல்ல. நான் ஊருக்கு வந்து நிறைய வீடியோஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிருந்தேன் தெரியுமா?
ஐயோ ஆமாமா, தூரத்துல ஒரு டவர் கூட போட்டிருக்காங்க, அது கூட கஷ்டப்பட்டு போட்டிருக்காங்க. நீ கவலைப்படாத, இன்னொரு டவர் கூட போட்டுருவாங்க நம்ம ஊர் பக்கத்துல, சரியா? அதுக்குள்ள அவங்க சித்தி அங்க வராங்க. வாமா சுஹானா, அங்க மாடி மேல எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கோம், சாப்பாடு அழகா உட்காந்து சாப்பிடலாம்.
என்னது மேலையா? அட ஊர்ல எல்லாம் இந்த மாதிரி தான், அப்படி மொட்டை மாடியில உட்கார்ந்து எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. உனக்கு தெரியும்ல, தண்ணி முழுவதும் நிரம்பி போயிருக்கு, அதனாலதான் மேல எல்லாரும் உட்காந்து சாப்பிடுறோம். ஆ நீயும் வா, சுட சுட சாப்பாடு, நல்லா சில்லுன்னு காத்து, கீழே ரூமுங்கள்ல வேக்காடாதான் இருக்கும். ஆனா சித்தி, எனக்கு அங்க மேல உட்காந்து சாப்பிடுறது இந்த மாதிரி எல்லாம் பிடிக்காது.
இங்க பாருமா, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நீ பண்ணிக்கிட்டு இருந்தீன்னா அப்புறம் மாமியார் வீட்டுக்கு போனா ரொம்ப கஷ்டப்படுவ. பிறந்த வீட்டுல சின்ன சின்ன விஷயத்துக்கு இப்படி அடம் பிடிச்சா அதுக்கப்புறம் அதே மாதிரி வீடு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னோட மாமியார் வீட்டாளுங்களுக்கு மொட்டை மாடியில உட்காந்து சாப்பிடுறது பிடிச்சிச்சுன்னா அப்புறம் என்ன பண்ண முடியும் சொல்லு?
அம்மா, எங்க கிராமத்துல இருக்கவங்க மேல தூங்குவாங்க, சாப்பிடுவாங்க. ஆ ஆனா சிட்டில இருக்கவங்க அப்படி பண்ண மாட்டாங்க தெரியுமா?
ஆ சரி சரி, இப்ப போய் சாப்பிடு சரியா? அவளுக்கு பிடிக்கலனா கூட அவ என்ன பண்றா, மேல போய் எல்லாரும் கூடவே உட்காந்து சாப்பிடுறா. அவ இப்படியே காலம் கடந்து போகுது. அதுக்கப்புறம் ஒரு நாள் அவளுக்கு காலேஜ் கம்ப்ளீட் ஆன பிறகு ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி அவளை சிட்டிக்கு அனுப்பிடுறாங்க. ஆனா சிட்டில அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம்னு நினைக்கிறா. கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளைக்கு அப்புறமா ஒரு நாள் அவ இப்படி ராத்திரி சமையல் பண்ணிக்கிட்டு இருக்க நேரத்துல அவங்க மாமியார் இப்படின்னு அவளை கூப்பிடுறாங்க.
அம்மா சுஹானா, ஆயிடுச்சா? சாப்பாடு செஞ்சிட்டியா?
அண்ணி, சாப்பாடோட சேர்த்து சாலட் கூட கொண்டு வாங்க.
சரி சரி அப்படின்னு சொல்லி எல்லாருமே சாப்பாடுக்காக பசியில கத்திட்டு இருப்பாங்க. போய் பார்த்தா அங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அட என்ன இது, எல்லாரும் இங்க இருந்தாங்க, சாப்பாடு வேணும்னு கத்துனாங்க, இப்ப பார்த்தா யாரும் இல்ல அப்படின்னு யோசிக்கிறா.
என் வயிறுல என்னென்னமோ சத்தம் கேக்குது, அவ்வளோ பசிக்குதுமா, தயவு செஞ்சு சாப்பாடு எடுத்து வைமா.
மாமா, நான் சாப்பாடு கொண்டு வந்து உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனா மிஸ்டர் இந்தியா அனில் கபூர் மாதிரி நீங்க காணாம போயிட்டீங்க, எங்க இருக்கீங்க?
அட நாங்க எல்லாரும் மேல இருக்கோம், சாப்பாடு மேல கொண்டு வந்துடுடாமா. மொட்டை மாடியில இருக்கோன்னு சொன்னதும் அவ ரொம்ப ஷாக் ஆயிடுறா. அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், சாப்பாடு கொண்டு அவ மேல போய் கொடுத்தா அவங்க எல்லாருமே டைனிங் டேபிள்ல ரெடியா உட்காந்துருக்காங்க சாப்பிடுறதுக்கு.
ஐயோ அத்தை, என்ன இதெல்லாம்?
அம்மா மருமகளே, நாங்க இப்படிதான் இந்த மாதிரி மழையில உக்காந்து சாப்பிடுறது எங்களுக்கு பிடிக்கும். அதனால நாங்க மேல கூட ஒரு டைனிங் டேபிள் போட்டுட்டோம். எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணிட்டு ஆறாம மழை வரும்போது இங்க உட்காந்து சாப்பிடுவோம். எங்களுக்கு இங்க உட்காந்து சாப்பிடுறது ரொம்பவே நல்லா இருக்கும்.
ஐயோ கடவுளே, என்னடா குடும்பம் இது.
அவ எல்லாருக்குமே சாப்பாடு பரிமாற ஆரம்பிக்கிறா. கொஞ்ச நேரத்திலேயே ரொம்பவே ஜோரா மழை வர ஆரம்பிச்சிடுது. அட அட, இந்த மழை, இந்த காத்தோட இந்த சுட சுட சாப்பாடு சாப்பிட்டா எவ்வளவு நல்லா இருக்கு. பக்கோடா கூட செஞ்சிருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கு.
அண்ணி, நீங்க கூட வாங்க, வந்து உட்காருங்க, சாப்பிடலாம். ஐயோ, இந்த மழையிலயா? வேணா வேணாமா, என்னால முடியாது.
நாம எப்பவும் நாமளா இருக்கணும். இதுதான் நம்ம பாரம்பரியம்.
அவ என்ன சொல்ல முடியும்? அவளும் சரி உட்கார்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு உட்கார்றா. மழையும் ஜாஸ்தி ஆகுது, காத்து ஜாஸ்தி அடிக்குது. அப்ப கரெக்டா பிரியா பக்கோடா எடுக்கலான்னு ஒரு பக்கோடா எடுக்கிறா. அப்ப காத்து ஜோரா அடிச்சு அந்த பக்கோடா போய் சுஹானாவோட புடவை மேலேயே விழுந்துடுது.
ஓ நோ, ஐயோ சாரி அண்ணி, இந்த காத்து.
அட பரவாயில்ல, காத்து வந்தா என்ன பண்ண முடியும், பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் மறுபடியும் சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க.
ஐயோ கடவுளே, என்ன மழை, என்ன காத்து.
கவலைப்படாதம்மா, இது நேச்சர், இது இப்படிதான் இருக்கும், பழகிடும், விட்டமின் டியும் கிடைக்கும். சரியா புரியுதா? அவக்கு சாப்பிடும் போது ஏதோ அட்வென்ச்சர் பண்ணிட்டு இருக்க மாதிரி தோணிக்கிட்டு இருக்கும். அப்படி ஏதோ காத்தடிக்குது, கையில இருக்க சாப்பாடு பறக்குது, பக்கோடா பறக்குது. சரி மருமக, நீ கொஞ்சம் கீழே போய் மிளகு தூள் கொண்டு வரியா? சுஹானா கீழே ஸ்டெப்ஸ் இறங்கி போய் அவ தேவையான பொருட்களை கொண்டு போறா. அப்புறம் தினமும் இதே தான் அவ பத்து தடவை கீழே இறங்கி ஏறிக்கிட்டு தேவையான பொருட்களை கொண்டு வருவா. இதே மாதிரி தான் தினமும் மழை வரும்போது எல்லாருமே மேல போய் உட்காந்து சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாம தினமும் அவ சின்ன சின்ன பொருள் கொண்டு வர்றதுக்கு மேல கீழே இறங்குவா. இப்படி அவ கீழேயே விழுந்துடுறா. அவளுக்கு ரொம்பவே அடிபட்டுடுது.
ஆ, ஐயோ இடுப்பு.
ஐயோ மருமக, பாத்து போக கூடாதா? அத்தை, உங்களுக்கு இங்க மழையில சாப்பிடணும்னு ஆசைனா தயவு செய்து ஒரு கிச்சனை மேலே கட்டிடுங்க. என்னால கீழே மேல இறங்க முடியாது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அவங்க அதை சொன்னதும் மேலே அவங்களுக்காக கிச்சனும் கட்டி கொடுத்துடுறாங்க. சரி அங்கேயே சமைச்சுக்கலாம் மழை வரும்போது அப்படின்னு அவ நினைக்கிறா. ஹ, வந்துடுச்சா மழை
அப்படின்னு சொல்லி அவ அங்கேயே நின்னு சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருப்பா. ஆனா பார்த்தா அங்க ஒரு பக்கம் மழை, அப்புறம் சாரல் அடிக்கிறதால சரியாவே சமைக்க முடியாது. கண்ணுல வேற மண்ணு போய் விழுந்துடும். அவ ரொம்ப கஷ்டப்படுவா.
ஓஃபோ, என்னடா இது கேஸ் ஆஃப் ஆகிக்கிட்டே இருக்கு, எப்படிதான் சமைக்கிறது
அப்படின்னு சொல்லி அவ ரொம்பவே கஷ்டப்படுவா. ஆனாலும் எப்படியோ கஷ்டப்பட்டு சமைச்சிடுறா. மழை வரும்போதெல்லாம் தண்ணி உள்ள வரும், அதுக்கப்புறம் காத்து வரும். ஆனாலும் அட்ஜஸ்ட் பண்ணி அவ எப்படியோ சமைச்சிடுறா. ஆனா எப்பவுமே லேட் ஆயிடும் சமைக்கிறதுக்கு.
ஐயோ என்ன அண்ணி, உங்களால நான் எப்பவுமே காலேஜ்க்கு லேட்டா போக வேண்டியதா இருக்கு. ஒரு நாள் கூட சரியா சமைக்க மாட்டேங்கிறீங்க.
ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, டிராஃபிக் ஜாம் அதிகமா இருக்கும். நான் கிளம்புறேன், ரொம்ப டிராஃபிக்கா இருக்கும், போய் சேரவே எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரியல.
இப்படியே நாட்கள் கடந்து போகுது.
சரி ஒரு வேலை பண்றேன், இனிமே நான் சீக்கிரமா சமைச்சு வச்சிடுறேன்.
அப்புறம் மறுநாள்ல இருந்து அவ தினமும் வெதர் ரிப்போர்ட்டை பார்த்து சீக்கிரமா சமைக்க ஆரம்பிச்சிடுவா. இப்படி அவ சமைச்சிட்டு அவங்களுக்கு கொண்டு போய் பரிமாறும் போது அவங்களுக்கு அந்த சாப்பாடு கூட பிடிக்காது.
அட சீக்கிரமா சாப்பாடு எடுத்து வைமா. இப்படியே போச்சுன்னா சாப்பாடு ரொம்பவே ஆறிடுமா. சூடா சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். அடுத்த முறை மழையில உட்காந்து சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா ரொம்ப சூடான சாப்பாடு தான் சாப்பிடணும்.
அப்புறம் மறுநாள் அவ அப்படியே பண்றா. அப்புறம் அவ மறுநாள் சமைச்சப்ப அவங்க எல்லாரும் சாப்பிடுறாங்க. மண்ணெல்லாம் கழுந்து உட்கார்க்கறான்னு இருக்கும். ஐயோ சீ அண்ணி, என்ன இது, இதுல வெறும் மண்ணு தான் இருக்கு, என்ன சமைச்சிருக்கீங்க? ஆமா பிரியா, மேல உட்காந்து சாப்பிடணும்னா இந்த மாதிரி தான் சாப்பிட முடியும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
ஐயோ, இது தாலா இல்ல பச்சை தண்ணியா?
அத்தை, நான் தால் தான் பண்ணேன். இந்த மழை தண்ணி அதுல வந்து நெறிஞ்சு போச்சு, அப்படிதான் தண்ணி ஆயிடுச்சு. இப்படியே அவங்க தினமும் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடே பிடிக்காம போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி மழையில உட்கார்ந்து சாப்பிடுற பழக்கத்தை விட்டுட்டு அவங்க மருமகளுக்கு ஏத்த மாதிரியே அவங்க எல்லாருமே சேர்ந்து மறுநாள்ல இருந்து கீழே உட்காந்து சாப்பிடலான்னு நிர்ணயம் பண்றாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே அவங்க மருமகளோட சேர்ந்து ஆறாம கீழே உட்காந்து நல்ல சாப்பாடை சாப்பிடுறாங்க.
Thanks for watching.